அண்ணா மோகன் அண்ணா, வணக்கண்ணா.
வா வாப்பா பாண்டியன், ரொம்ப நாள் ஆகி போச்சு உங்களை பார்த்து.
எங்க தெருக்கூத்து போனா கூட்டின்னு போக மாட்டேங்கிறீங்க நீங்க தான்.
அந்த வீடியோ கிட்ட எடுக்கவே மாட்டேங்க, எங்க ஆளை காணாம நீங்க தான்.
எடுத்துட்டு இருக்கேன். இது என்னண்ணா முடிஞ்சா?
அதான் நாடகம் இதுக்கப்புறம் குறைஞ்சிச்சுப்பா. ஆடி மாசம் முடிஞ்சதில்ல, அதனால குறைஞ்சிச்சு.
ஆமா ஆமா.
அதனால எல்லாத்தையும் பொருளுங்கெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வைக்கிறேன்.
சரி சரி சரிண்ணா.
திரும்ப சேஃப்டி பண்ணி வச்சிட்டோமா அடுத்த டைம் யூஸ் ஆகும் இல்லையா?
ஆ ஓகே ஓகேண்ணா.
அதனால இப்போ இதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு தான் நாடகம் வரும்.
ஆ
நம்மளுக்கு வேலையும் சரியா இருக்கும் இல்லையா?
சரிதாண்ணா.
அதனால தான்.
இதாண்ணா இவ்வளோ பேக் வச்சுக்கிறீங்க, பொட்டி பேக் அது நீங்க மாதிரி அடுக்கி வச்சுக்கிறீங்களே.
அது சும்மா ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு அது ஏதோ ஒரு வேஷம் ஆடுறோம் இல்லையா நம்ம.
ஆ
அதனால எல்லா பொருளுங்களையும் அப்பப்போ கூப்பிட்றப்ப அர்ஜென்ட் ஆபத்துக்கு ஒன்று ஒன்றா எடுத்துட்டு ஓடிடுறது.
சரிண்ணா சரிண்ணா.
சரி, இது பிரித்து ஒழுங்காக அடுக்கி வச்சுக்கலாமேன்றதுக்காக ஒரு ஐடியா.
என்னண்ணா அது?
இது மாறாதம்பா. இது அந்த கட்டை வேஷம் ஆடுவாங்கல்ல, அதுக்கு தேவைப்படுறது இது.
சரிண்ணா. ஆமாம் ஆமாம். ஆனால் நான் அதே போல் எனக்கு இருக்கிற எல்லா பொட்டியும் எடுத்து காட்டுங்களா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு.
இது கட்டை வேஷம் ஆடுறது மாறாரம்.
ஆ
இது பொஜம்,
புஜானா கையில் கட்டுறது தான்ண்ணா.
கையில கட்டுறது.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
இது
நீங்கள் உங்களுக்கு ஆறதுக்கு உங்களுக்கு தனியாக எல்லாம் செட்டாக எடுத்து வச்சுக்கிறீங்களா?
எல்லாம் செட்டாக வச்சிருக்கான். இது டவுலு, அதான் இடுப்புல போடுவாங்கல்ல, இது இது கட்டை டவுல் சொல்லுவாங்க.
ஆ ஓகேண்ணா. அந்த இடுப்பை சுற்றி கட்டுறாங்களா அதுங்களா?
இடுப்புல கட்டுறது இது. அந்த கட்டிட்டு அது மேலே போடுறது.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதுக்கு மேலே அப்படியே இன்னொரு, அதுக்கு மேலே இன்னொரு சாக்கு. இப்பெல்லாம் ஈஸியாகி போச்சு இல்லையா?
ஓ ஃபர்ஸ்ட் இந்த புடவையை சுற்றி சுற்றி பண்ணுறது இப்போ நீங்கள் இதுலேயே ரெடிமேடாக பண்ணிட்டீங்க.
ஆமாம், ஷார்ட் ஆகி போச்சு.
சரிண்ணா.
ஷார்ட் ஆகி போச்சா கொஞ்சம் வேலைலாம் ஈஸியாகிடுது.
ம் இது நான் மாலையா அது?
மாலை
சரிண்ணா. புடவைலாம் எல்லாம் வச்சுக்கிறீங்க, நிறைய புடவை வச்சுருக்கீங்களா எப்படியும்?
புடவை இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ புடவைங்க இதெல்லாம் இருக்கு.
ஆ ஆ
இன்னும் கூட புடவைலாம் நிறையா இருக்கு. அது நம்ம சும்மா இப்போதைக்கு தற்சமயத்துக்கு அந்த அந்த அன்னைக்கு போகிற நீங்கள் மட்டும் எடுத்துகிட்டு போகிறதுனால அதனால ஒரு புடவைலாம் நிறைய இருக்கு.
ஆ
நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை.
சரி சரி. ஆ ஃபர்ஸ்ட்லாம் வெறும் பொண்ணு வேஷம் தான் ஆடிருந்தீங்க, இப்போ எல்லாத்துலேயும் விட்டு இருக்கிறீங்க.
அப்படிலாம் தெரிஞ்ச அளவுக்கு ஏதோ நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ
மகானுங்களாம் இருக்கிறாங்க இதுல,
இல்லைண்ணா, எல்லாரும் செந்தமே நாப்பழக்கம் தான், எல்லாமே போக போக தான் கற்றுக்க முடியும்.
பெரிய பெரிய மகான்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு பார்த்தா நம்ம அவங்க தூசி கூட வர முடியாது. தெரிஞ்ச அளவுக்கு நம்ம.
ஆ இதுமாண்ணா?
இதுதான் சூறை தலையில சூரவாசம் சொல்லுவாங்க தெரியுமா?
ஓ இந்த தலையில வச்சு நாடுவாங்களே அது?
அதுக்கு இது
ஆமாம் ஆமாம். இதுக்கு அந்த கோழி மசாலா சொல்லுவாங்களே அது இல்லையாண்ணா?
இருக்கு இருக்கு, எல்லாமே இருக்கு. அது வச்சிருக்கிறேன்.
ஆ ஓ அதாண்ணா அது. ஏன்னா சேஃப்டி ஆ வா வா.
இதுதான் அதனுடைய இது.
சூப்பர்ண்ணா.
அது நம்ம தேவைன்னும் போது யூஸ் பண்ணிக்கிறது நம்மளுக்கு.
ஆ
இப்போ கேட்டுனே போயிருது, நான் என்ன வேஷம் இன்னைக்கு பொண்ணு வேஷமா இல்லை ஆண் வேஷமா அப்படின்னு கேட்டு போயிருது இப்பெல்லாம்.
அதுக்கு தகுந்த ப்ரிப்பேராக எடுத்துன்னு போயிருக்கு. சரிங்கண்ணா.
அவங்க ரெண்டுமே எடுத்துட்டு வாங்கினாங்களா அந்த அன்னைக்கு வண்டியில மூட்டை கட்டி செட்டா தூக்கிட்டு போவான்.
சரி சரிண்ணா.
இல்லாத அன்னைக்கு அந்த ஒண்ணு சொன்னாங்களா ஒண்ணு மட்டும் அதுக்கு மட்டும் எடுத்துட்டு போவான்.
அந்த பொட்டியை திறந்து காட்டுண்ணா. அது ஆட்டக்காரர்கள் வந்து 1000 பை இருந்தாலும் பாரம்பரியமான பொட்டி தான் போல இருக்குண்ணா.
ஆமா ஆமா, பெட்டி. ஆமா,
அது கொஞ்சம் எடுத்துக்கண்ணா.
இது ரெண்டு மூணு இது எல்லாத்தையும் பிரிச்சு தான் வெளியே வச்சிருக்கேன் இல்லையா? அது அர்ஜென்ட் ஆபத்துக்கு தேவையானதை மட்டும் எடுத்துட்டு போயிருது.
ஆ ஓ
இதுலேயும் ஒரு சூறை தனியாக வச்சிருக்கேன்.
ஆ ஓகே ஓகே.
அது ஒன்று, இது ஒன்று. இது குச்சி முடி, இது குச்சி குச்சி சொல்லுவாங்க இல்லையா, குச்சி.
ஓ, அந்த மேலே ரவுண்டாக வருங்களா அதுங்களா?
ஆமாம், குச்சி முடி.
ஆ ஓகேண்ணா.
இது இது அதுக்கான தொப்பி, இது களிங்க வச்சிருக்கேன்.
ஆ ஓகேண்ணா. ஆ
இன்னொரு சூறைக்கு இதான் முடி, அதுவும் இதுவும் தனியாக வச்சிருக்கேன்.
ஓ
நிறைய இருக்கு.
சூப்பர்ண்ணா.
நம்ம யூஸ் பண்ணுறது
அதான் இப்போ நீங்க போயிட்டு ஜமாவில எந்த பொருளும் எதிர்பார்க்கறது இல்லை. நீ அது கொஞ்சம் காட்டுறீங்களாண்ணா?
யாரும் பவுடர் முதலாக்கி நானே வச்சிருக்கேங்க. பவுடர் முதலாக்கி நானே வச்சுட்டு இருக்கேன்.
ஏன்னா மக்களுக்கு வந்து எப்படி பவுடர் போறீங்கன்னு தெரியாது. ஜஸ்ட் ஒரு வாட்டி பார்த்து.
பவுடர் முதலாக்கி நானே வச்சிருக்கேன். யார்கிட்டையும் அங்கே போயிட்டு கம்பெனியில் அவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்கக்கூடாதுன்றதுக்காக எல்லா பவுடருமே வச்சிருக்கேன்.
ம்.
இது முத்து வேலை சொல்லுவாங்க.
ஆ
டப்பாவே வச்சுட்டு இருக்கேன். இது இப்போதைக்கு நான் இதை தனியாக பர்சனலாக வச்சுக்கிறதுனால.
இதான் இந்த மேக்கப் கிட்டுங்களா நீங்க போடுற மேக்கப் பொருள்?
ஆமாம், இது நீலம் பவுடர் சொல்லுவாங்க.
ஆ
இது மஞ்சள்.
ஆ சரி சரி.
அதனால நான் தேவையானதை நானே ரெடி பண்ணி வச்சுக்கிறது எல்லாத்தையும்.
இந்த பொட்டி இப்படி கிட்ட காட்டாங்கண்ணா. ஆ அதாவது உங்களுக்கு தேவையான அந்த அர்த்தரம் பூசத்துக்கான பொருள் கலர் எல்லாமே இருக்கு.
ஆமாம், தேவையான பவுடர் எல்லாமே நானே நான் போய் கம்பெனியில் ஒரு நேரம் இல்லாமல் போயிடும்.
ஆ புரியுது புரியுதுண்ணா.
அதனால நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நம்மகிட்ட எடுத்து யூஸ் பண்ணலாம். கம்பெனிக்கும் ஒரு சில நேரத்தில் கொடுத்து உதவுவேன்.
சரிண்ணா.
மீதி நேரத்தில் நம்மளுக்கு நானே யூஸ் பண்ணிக்கிறது மேக்சிமம்.
இது சரி. இது நான் அதெல்லாம் டிசைன் டிசைனாக இருக்கு.
இது காது கட்டை, அதான் சொன்னேனே, அதான் கட்டை வேஷம் ஆடுறோம் இல்லையா?
ஓ ஓ ஆமாம் ஆமாம். அதுக்கு அந்த காதில் கட்டுறதுங்களா?
கட்டை வேஷம் ஆடும்போது அது மேலே கட்டிட்டு, அது மொட்டையாக கட்டினா நல்லா இருக்காது.
அதை வாட்டி வச்சு காட்டுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு.
உங்களுக்கு சொல்கிறன்றதுனால நான் வச்சு காட்டுறேன்.
இல்லை சும்மா வச்சு மட்டும் காட்டுங்க.
இப்படி கட்டிட்டு இப்படி உங்களுக்கு சும்மா நீங்கள் கேட்குறன்றதுனால வச்சு கட்டி காட்டுறேன்.
ஆ ஓகே ஓகேண்ணா.
இது வச்சுட்டு அப்படியே நெத்தி மணி, இது
ஆ ஓகேண்ணா.
கூட நெத்தி மணி வச்சுட்டோமா நல்லாயிருக்கும். நீங்கள் சொல்கிறதுனால சும்மா சிம்பிளாக வச்சு காட்டுறேன்.
நல்லா இருக்கு நல்லா இருக்குண்ணா.
அதான் இப்படி தான் அது.
சரிண்ணா சரிண்ணா.
இது வந்து கிருஷ்ணர் வேஷம்.
இதுண்ணா ஆ பாதி டப்பாங்க அது.
அது நானாக இப்போ தயார் பண்ணது. இதை நானாவே டோப்பாவை கட் பண்ணிட்டு நானாக இதை தயார் பண்ணி கொடுத்து செஞ்சுருக்கிறேன்.
ஆ ஆ அது ஆஃப் டப்பா மாதிரி.
ஆமாம், அர்ஜென்ட் ஆகிறதுக்கு நம்மளுக்கு போய் தான் எதுவும் கேட்கக்கூடாதுன்றதுனால நானே ரெடி பண்ணி வச்சுட்ருக்கேன்.
புரியுது புரியுதுண்ணா.
இதையும்
இப்போ பொண்ணா சாப்பிட்ற டப்பா என்ன வச்சுக்கிறீங்க?
பொண்ணு வேஷத்துக்கு டோப்பா வச்சுருக்கேன், அதுவும் இருக்குது. இப்போ நம்ம நிறையா அதெல்லாம் போகிறதுனால இது டோப்பா ஆனால் இப்படி வைக்கக்கூடாது.
ம்
நிறைய வேலை அலைச்சல்ன்றதுனால நான் இப்படி வச்சுட்டு இருக்கேன். ஆனால் இப்படி வைக்கக்கூடாது, இதுக்கு ஒரு கவர் போட்டு அழகாக தான் வைக்கணும்.
ஆ புரியுது புரியுது
ஏன்னா நம்ம சூழ்நிலை அப்படின்றதுனால நான் இப்படி வச்சிடுறேன்.
புரியுது.
ஆனால் இப்படி வைக்கக்கூடாது, இதை அதான் முறை.
சரிங்கண்ணா.
அதுவும் வச்சுக்கிறீங்க.
வேற அந்த மயில் இருக்கு, அது இது நிறைய பொருளுங்க.
ஆமா, நீங்க நிறைய செஞ்சு வச்சிருந்தீங்களா? நான் கடைசியா வந்து உங்களை அந்த வைப்பூர் லைப்ரரியில பார்க்கும்போது நிறைய செஞ்சு இருந்தீங்க.
இருக்கு. இதுதான் சலங்கை.
தெருக்கூத்துக்கான அடிப்படையே இதானா?
அதுவும் இது கொஞ்சம் நல்லா, எனக்கு ரொம்ப பிடிச்ச சலங்கை.
ஓகே, ஓகே.
ஏன்னா இது ஒரு 4000 ரூபாய், 4500 ரூபாய்க்கு மேல இது வாங்குனது.
சரி.
நிறைய பேர் இது இன்னமும் கேக்குறாங்க. ஏன்னா பீட், இது ஒரு சவுண்டு அந்த அளவுக்கு நல்லா
கத்துறதுக்கோசரம். நல்லா தட்டி ஆடும்போது திறமையா வர மாதிரி இருக்கும்.
இதோ போல இன்னொரு ஜாத சலங்கை வச்சுட்டு இருக்கேன் நானு. அது கூட இது நல்லா இருக்கும். இது நிறைய பேர் அதை கேட்டாங்க.
இது என்னண்ணா, ஏதோ பத்திரிகை வச்சுக்கிறீங்க?
இது ஒண்ணும் இல்லை, இதுக்குள்ள மயில் இறகு வச்சிருக்கேன்.
ஓ, அந்த கிருஷ்ணர் வேஷம் போனா தலையில வைக்கிறதுக்கு அதுக்கு.
மயில் இறகுங்க, இது இந்த கிருஷ்ணர் வேஷம் போடுறதுக்கு. அதுக்கு போனா அப்படி வைக்கிறது, அதுக்காக.
சூப்பர்ண்ணா.
இது.
அண்ணா, மீசை ஒண்ணு நீங்க கட்டின்னு ஆடுவீங்க தெரியுமா? அந்த மீசைக்கு வந்து பெரிய ஃபேன் பேஸே இருக்கிறாங்க. அந்த மீசை கட்டை மட்டும் காட்டுங்க.
அது மீசை கட்டு மட்டும் வேற ஆள்கிட்ட கொடுத்துருக்கேன் நான். அதை அர்ஜென்ட் கேட்டாங்கன்னு ரெண்டு மூணு இருக்கு. அவங்கவங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். இது நெத்தி பட்டம் சொல்லுவாங்கல்ல.
ஆ, வச்சு காட்டுங்க.
இந்த பட்டம் இப்படி.
ஆமா, இது கட்டினா தனி அழகாவே தெரியும் போல இருக்குண்ணா.
இது நார்மல். இது வெள்ளியில ஒண்ணு வச்சிருக்கேன். வெள்ளியில வச்சிருக்கிறது தான் கட் ஆயிடுச்சு. அது ஒரு நாள் லாஸ்டா கட்டும் போது கட் ஆயிடுச்சு. இது வெள்ளி இது.
வெள்ளிங்களா இது?
இதுல வெள்ளியில இருக்கிறது பாத்தீங்கன்னா கட் ஆயிடுச்சு. இது பாருங்க, நல்லாவே இருக்கு. அதை விட பிரைட்டா அதான், இது வெள்ளி, அதனால கொஞ்சம் கட் ஆயிடுச்சு அது.
ஆமா, பிரைட்டா, டார்க்கா தெரியுது.
இதுதான் ஏதோ வண்டி ஓடுது. ஃப்ரீயா இருக்கும்போது தான் தெருக்கூத்துக்கும் போறது நானு.
ஓகேண்ணா. எப்படி நீங்க ஆடுற காசை பூரா இதுல இன்வெஸ்ட் பண்றீங்க போல இருக்குது, தெருக்கூத்து ஆடி.
ஒரு கலை மேல உள்ள ஆர்வம் தான், என்ன பண்றது?
கண்டிப்பா. நீங்க ஒரு எம்ப்ளாயி, கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருந்து இதுல இவ்வளவு
ஆர்வத்துக்காக ஒரு பக்கம் ஓடுறோம் இப்படி. வேற எதுவும் இல்ல. அதிகமாவும் போறதுல குறைச்சிக்கிட்டேன் கொஞ்சம்.
சரி, சரி.
ஏன்னா நம்மளுக்கு வேலை முக்கியம் இல்லையா, அதனால இதை கொஞ்சம் ஒரு பார்ட் டைமா வச்சுக்கிட்டேன் நான்.
சரி.
நிறைய பாக்கறதுல. இது அந்த குச்சியில கட்டுறது கிளி கட்டை சொல்லுவாங்க.
கிளி கட்டை.
ஆமா.
Okay, okay.
இன்னும் இது போக இன்னும் பாதி வச்சிருக்கேன் நான்.
அதான் தெரியும், நான் ஃபர்ஸ்ட் வரும்போது ரெண்டு மூணு பேக் வச்சிருந்தீங்க.
இன்னும் பெட்டி இருக்கு, அங்க இருக்கு தனியா சொந்தமா ஹார்மோனியம் பெட்டி எல்லாமே இருக்குது. ஹார்மோனியம் பெட்டி தேவையானது இது இன்னும் சூலத்துக்காக தயார் பண்ணி வச்சிருக்கேன். இது நாரதர் வேஷத்துக்கு.
அட்டகாசம்.
யோகத்தண்டு சொல்லுவாங்க. அது யோகத்தண்டு இது. நாரதர் வேஷத்துக்காக, நாரதர் ஆடுறதுக்காக வாங்கி வச்சிருக்கு. நம்ம எங்க எப்பயோ ஒரு டைம் ஒரு சுத்தா விட்டாங்கன்னா ஒரு ரவுண்டு, அதுக்காக எல்லாம். இது இடுப்புல கட்டுறது. இதெல்லாம் நானே தச்சுக்கிட்டது.
சூப்பர்ண்ணா. உங்க ஒய்ஃப்?
ஆமா.
அந்த டைலரிங்ன்றதுனால உங்களுக்கு எல்லாமே இப்போ வசதியா போச்சு.
ஆமா, கொஞ்சம் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குது அவங்க நிறைய பொருளுங்க அப்படியே ஈஸியா கொஞ்சம் குயிக்கா ரெடி பண்ணிக்கிறது.
ஈஸியா இருக்கும் இருக்கிறதுனால.
இது வந்து இதுதான் அந்த அர்ஜுனா அது இதெல்லாம் வந்தா போடுவாங்க இல்லையா, மூக்கு பல்லாக்கு.
மியூசிக் கீழே வரும்.
ஆமா, மூக்கு பல்லாக்கு சொல்லுவாங்க இது.
ஓகேண்ணா.
அது போட்டா நல்லா இருக்கும் பாக்கறதுக்கு.
Super, super, super. இது என்ன இது? இவ்வளோ பெருசுலாம் வச்சுக்கிறீங்க?
அதுதான் கம்மல் இது.
பொண்ணுங்க கூட இவ்வளோ பெருசு போடாதுங்க போல இருக்குதுங்க.
கவரிங் தான், நம்ம அப்படியே கவரிங் தான், சும்மா சிம்பிளா வாங்கி வச்சிருக்கோம். இருக்கு, நிறைய இருக்கு.
அழகா இருக்குண்ணா.
அதான் பிரிச்சு எல்லாத்தையும் அடுக்கி வச்சிட்டு இருக்கேன்.
ஓகே, இந்த நேரத்துல தான் நான் வந்துட்டேன் இப்போ.
ஃப்ரீயான நேரத்துல எடுத்து அடிக்கிட்டு இந்த நேரம் தான் நீங்க வந்துருக்கிறீங்க.
சரிண்ணா, சரிண்ணா. சார், ரொம்ப நன்றிண்ணா, நம்மளுக்கு டைம் ஒதுக்கி சொன்னதுக்கோசரம்.
ஓகே, ஓகே, ரொம்ப நன்றி சார். ரெண்டு ஜாத கோழி பசங்க காட்டுறேன் பிரிச்சு.